நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உரம் கலக்க போகிறோம். அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத படிப்படியாக பார்க்கலாம் வாங்க. எதுக்காக இப்படி கட்டையை வச்சு அடிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, உர மூட்டையில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கட்டிகள் இருக்கும். அந்த கட்டிகளை குறைக்கிறதுக்காக இது மாதிரி ஒரு கட்டையை வச்சு தட்டும் பொழுது அதில் இருக்க கட்டிகள் எல்லாமே குறைஞ்சிரும். இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, ஒரு பக்கம் அடிச்சுட்டு திரும்பி அந்த மூட்டையை திருப்பி போட்டு அடித்தோம் அப்படின்னா ஒரு முக்கால்வாசி கட்டிகள் வந்து மூட்டையை பிரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து போயிடும். இருக்கிற உரங்கள்லேயே யூரியா என்கிற உரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான கட்டிகள் வந்து கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அதை நல்லா தட்டினீங்க அப்படின்னா அதில் இருக்க கட்டிகள் எல்லாமே குறைஞ்சிரும். இப்போ எதுக்காக உரம் கலந்துட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெற்பயிர் வந்து நட்டிருப்போம் இல்லையா, அந்த நட்டை கொஞ்ச நேரத்துலையும் போடுவாங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா நடுறதுக்கு முன்னாடியும் வந்து இது போடுவாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு நட்டுட்டோம். நட்ட வாட்டிக்கு போடுறதுக்கோசரம் இதை வந்து இப்போ கலந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் பிரிச்சுட்டு இருக்க உரம் பார்த்திங்கன்னா அடி உரம். நாங்கள் நெற்பயிருக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன உரம் போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடி உரமும் யூரியாவும் போடுவோம். இது எதுக்காக போடுறோம் அப்படின்னா, செடியோட க்ரோத், அதுக்கப்புறம் அது நல்லா பிடிச்சி அதோட வேர் வந்து பிடிச்சி வரணுன்றதுக்காக இந்த ரெண்டு உரத்தையும் நாங்கள் வந்து போடுவோம். இந்த உரத்தை வந்து கிழிக்கும் போது நம்ம கத்தி ஆர் பிளேடில் வந்து கிழிச்சோம் அப்படின்னா ஒரு பக்கம் வந்து அந்த நூலை வந்து என்னம்னா நல்லாவே நம்மளால் பிரிக்க முடியும். உரம் நம்ம கொட்டி கலக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து யூரியாவை கொட்ட வேணாம். ஏன்னா யூரியாவை அடியில் கொட்டினோம் அப்படின்னா சின்ன சின்னதாக இருக்கிறதுனால அது வந்து சீக்கிரமாக வந்து நம்மளால் கலக்க முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம கொட்டுறோம் அப்படின்னா அடி உரத்தை எப்பயுமே கொட்டினோம்னா அது கொஞ்சம் ஒரு பெட்டராக இருக்கும். அடி உரத்தை ஃபஸ்ட்டு கொட்டிடுங்க, அதுக்கு மேலே வந்து யூரியாவை கொட்டணும். கீழே உரத்தை கொட்டிட்டு திரும்ப மேலே ஒரு உரத்தை கொட்டும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே கொட்டியிருக்க உரத்தை கையாலேயோ அல்லது காலாலேயோ கொஞ்சம் வந்து அகலப்படுத்தி விட்டிங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். நல்லா கலக்கிறதுக்கும் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் அது மாதிரி பண்ணிவிட்டு மேலே கொட்டுற உரத்தை வந்து கொட்டுங்க. நம்ம வந்து என்ன தான் வந்து அடித்தாலுமே இந்த யூரியாவில் பார்த்தீங்கன்னா கட்டிகள் வந்து இருக்கும். அதை நீங்கள் உங்களால் இப்போ பார்க்க முடியும். அந்த கட்டிகளை உடைக்கிறது வந்து ரெண்டு வழிமுறை இருக்குது. ஃபஸ்ட்டு வழிமுறைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கட்டிகள் எடுத்து ஒன்றோடு ஒன்று உரசும் பொழுது அந்த உரம் வந்து பார்த்திங்கன்னா தூள் தூளாகிறத உங்களால் பார்க்க முடியும். இன்னொரு வழிமுறைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடைக்க முடியாத உரம் இருக்கு இல்லையா, நம்ம கட்டியால் உரசியும் வந்து அது உடையாமல் இருக்கும். அப்படிப்பட்ட உரங்களை அங்கே சாக்கு இருக்கு இல்லையா, அந்த சாக்கில் வந்து நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து ஒன்று ஒரேடியாக வந்து நொறுக்கி விட்டுக்கலாம். அதனால் உடைக்க முடியாத கட்டிகளை எடுத்து தனியாக அந்த சாக்கில் வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம அதுக்கப்புறமா மொத்தமாக உடச்சிக்கலாம். எத்தனை மூட்டை கொட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூட்டை அடி உரம் கொட்டியிருக்கோம், முக்கால் மூட்டை வந்து யூரியா கொட்டியிருக்கோம். ஒவ்வொரு மூட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டும் போது நம்ம கையால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மொத்தமாக மிக்ஸ் பண்ணும்போது மிக்ஸ் ஆகாமல் இருக்கும் இல்லையா, கலக்காமல் இருக்கும் இல்லையா, அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அது மாதிரி பண்ணிவிட்டு அடுத்த மூட்டையை கொட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பிரிக்கிற மூட்டை பார்த்திங்கன்னா யூரியா மூட்டை தான். நம்ம என்ன தான் வந்து அடித்தாலுமே வந்து அதில் இருக்கக்கூடிய கட்டிகள் வந்து முழுமையாக நொறுங்கியிருக்காது அப்படின்னு சொல்லணும் இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும் உங்களால், அந்த கட்டிகள் வந்து முழுமையாக வந்து நொறுங்கலை, மேலே அப்படியே தான் இருக்குது. இது மாதிரி கட்டிகள் இருந்துச்சுன்னா அந்த தனியாக நம்ம வச்சுருக்க சாக்கில் எடுத்து போட்டுருணும்.
அடுத்த மூட்டையை நம்ம கொட்டும் பொழுது எப்படி கொட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அடி உரம் ஒரு மூட்டை, யூரியா ஒரு மூட்டை, திருப்பி அடி உரம் ஒரு மூட்டை, யூரியா ஒரு மூட்டை அப்படின்னு கொட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். உரம் கலக்கிறோம் சரி, இது எத்தனை ஏக்கருக்காக கலந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கருக்காக கலந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்காக எத்தனை மூட்டைகள் பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மூட்டை அடி உரம், 1.75 மூட்டை யூரியா வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இதுவே 1.5 ஏக்கருக்கு போதுமான உரமாக இருக்கும். நம்ம கட்டிகளை வந்து நல்லா நொறுக்கிட்டு ஓரளவுக்கு வந்து கையிலே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மம்முட்டியை வச்சு அடியிலேருந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து எளிமையாக இருக்கும். அதனால் நம்ம ஒவ்வொரு உரத்தையும் கொட்டும் பொழுதும் வந்து கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடியில் எல்லா உரமும் மிக்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா மம்முட்டியை வந்து பயன்படுத்துவோம். மம்முட்டியை எடுத்து கலக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கட்டி உரங்கள் தனியாக வச்சோம் இல்லையா, அதை என்ன பண்ணலான்னா ஒரு சாக்கு மேலே இன்னொரு சாக்கை போட்டு நல்லா அந்த கட்டையால் அடிக்கிறோம் அப்படின்னா அதில் இருக்க உரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தூள் தூளாக நொறுங்கிடும். இல்லை சின்ன சின்ன கட்டிகள் மட்டும் வந்து நொறுங்காமல் இருக்கும். அதை வந்து நம்ம கைகளாலே வந்து நம்மளால் நொறுக்க முடியும். அப்படி இருக்க கட்டிகளை வந்து கையால் ஓரளவுக்கு வந்து நொறுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த சாக்கோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணோம்னா கலந்து வச்சுருக்கோம் இல்லையா கும்பலாக உரம், அதில் வந்து எடுத்து கொட்டிட்டு மம்முட்டியால் வந்து நம்ம பார்த்திங்கன்னா கலக்க வந்து தயாராகிடலாம். நம்ம வெயிலில் உரத்தை கலக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக கலக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா வந்து வெயிலில் வந்து உருகிடும், அப்படியே வந்து மெல்ட் ஆகும். அதனால் வந்து தண்ணி தண்ணியாக இருக்கும். அதனால் வந்து நம்ம சீக்கிரமாக கலக்கணும். மம்முட்டியால் கலக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக கலக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரத்தில் நம்ம விட்டு இழுக்கும் போது நம்ம காலில் வந்து படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து கவனமாக வந்து நம்ம வந்து மம்முட்டியை கையாளணும். உரம் கலந்துக்கிட்டே வரோம் இல்லையா, அப்படி கலந்துக்கிட்டே வரும்போது முடிவுக்கு வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற உரத்தெல்லாம் அள்ளி மேலே போடணும். அப்போ தான் அடி உரமும் நடுவில் இருக்க யூரியாவும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். மம்முட்டியால் கலக்கும் பொழுது 2 முறை வந்து பார்த்திங்கன்னா உரத்தை வந்து நல்லா கலக்கணும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு உரம் கலந்து முடிச்சிட்டோம். உரம் கலக்கும் போது எனக்கு வந்து பர்சனலி ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு என்னென்னு பார்த்திங்கன்னா, அந்த உரத்தை அள்ளி போடும்பொழுது அது போய் விழுவும் பார்த்திங்களா, அது ஒரு மாதிரி பார்க்குறதுக்கே வந்து ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். மம்முட்டியால் உரத்தை கலந்த வாட்டிக்கு விளக்குமாறு வச்சு நல்லா வந்து சுற்றிலும் கூட்டி விட்டுறணும். அப்போ தான் வந்து நம்ம அள்ளி போடுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து விளக்குமாறு வச்சு நல்லா வந்து நம்ம கூட்டி விட்டுறணும். கூட்டி முடித்த வாட்டிக்கு ஒரு சின்ன பேசன் எடுத்துக்காங்க. எதுக்காக அப்படின்னா இது அளவுக்காக தான் இந்த பேசன் எடுத்திருக்கோம். நான் வந்து இந்த குட்டி பேசனில் வந்து ஒரு மூட்டைக்கு வந்து 5 5 பேசன் வந்து போட்டுப்பேன். அப்போ தான் வந்து அது அளவு கரெக்டாக இருக்கும். கரெக்டாக பிடிக்கிற அளவும் அது வந்து வந்துடும். உரம் கலக்கிறது வந்து ஒருத்தரே கலந்துடலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒருத்தரே வந்து கலக்க முடியாது தான். இப்போது கலக்கிறது கலந்துடலாம். ஆனால் மூட்டையில் பிடிச்சி கொட்டும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஆள் கண்டிப்பாக தேவைப்படுவாங்க. ஒரு 3 பேசன் வந்து நம்மளே கொட்டிடலாம். அதுக்கு மேலே வந்து கொட்டும் பொழுது சிந்தக்கூடாது அப்படின்றதுக்காக இன்னொரு ஆள் வந்து நம்ம வச்சுக்கலாம். நம்ம உரம் கலக்கிறதுக்கு வந்து அதிகப்படியாக 2 பேர் இருந்தால் போதும். ஈஸியாக வந்து கலந்து நம்ம வந்து வயலுக்கு வந்து அதை ஈஸியாக போட்டுடலாம். நெற்பயிர் மட்டும் இல்லைங்க, வேறு ஏதாவது பயிருக்கு எந்த உரம் போடலாம், எந்த டைமில் போடலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு நான் சொல்ல வரல, எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதனால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியல அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த சாக்குலேயும் வந்து 3 3 பேசன் வந்து நான் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா எங்கள் அப்பா வந்தார். எங்கள் அப்பா வந்து பிடிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் நான் எடுத்து எடுத்து கொட்ட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அப்பாவோட சேர்த்து ஒரு குட்டி பையன், எங்கள் அக்கா பையனும் வந்திருந்தான். அவன் எப்படி கலக்கிறாங்க என்னன்னே அவனுக்கு இது தெரில. சரி என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக பார்க்க வந்திருக்கான். நானும் அவனுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா வருங்கால சந்ததிகளுக்கு நம்ம அவங்க செய்யலைன்னா கூட அதை தெரிஞ்சிக்காமல் இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் இது எதுக்கு போடுறோம், எது என்னத்துக்கு போடுறோன்னு அவன் கேள்வி கேட்டுகிட்டே இருந்தான். நானும் சொல்லிக்கிட்டே அள்ளி போட்டுக்கிட்டே இருந்தேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லா முடியிலையும் வந்து 5 5 பேசன் போட்டாச்சு. இதில் மட்டும் 4வது பேசன் கொட்டுறேன். மீதி இருக்க கீழே இருக்க அந்த 5வது பேசன் வந்து நல்லா வந்து சுரண்டி கூட்டி நம்ம அள்ளி வந்து அதில் போட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து கணக்கு வந்துடும். கரெக்டாக வந்து காட்டிலையும் போயிட்டு நம்ம போட்டுடலாம்.
உரம் கலந்து முடித்த வாட்டிக்கு அந்த இடத்த நல்லா கூட்டிட்டு தண்ணி தெளித்து விட்டுருங்க. ஏன் அப்படின்னா விவசாயம் இருந்தாவே கண்டிப்பாக கால்நடைகள் வச்சுருப்பாங்க. அதில் ஏதாவது ஒன்று வந்து அதை சாப்பிட்டு வந்து இறக்க வந்து நேரிடும். அதனால் அந்த இடத்துல வந்து தண்ணி தெளித்து விட்டுருங்க. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து நம்ம கலந்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறமா காட்டில் போட வேண்டியது தான். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா காட்டில் போடணும். பயிருக்கு நாங்கள் போட்டுட்ருக்கோம். இது மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம World All Rounder சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். யாருக்காவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. நன்றி.